Good morning friends. ஜெபிக்கலாம் வாங்க என்ற குடும்ப ஜெபத்துக்குள்ளாக நாங்கள் உங்களை வரவேற்கிறோம். இது புதிய மாதம் ஜூலை 1ஆம் தேதி. இந்த நாளிலே கர்த்தர் நமக்காக வைத்திருக்கிற வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம். வாக்குத்தத்த வசனத்தை உபாகமம் 31வது அதிகாரம் 6வது வசனம். நீங்கள் பலன் கொண்டு திடமனதாயிருங்கள். ஆமென். எவ்வளவு ஒரு நல்ல வசனம் பாருங்க. பலன் கொண்டு திடமனதாயிருங்கள். 1ஆம் தேதி ஆண்டவர் கொடுக்கிற வசனமே இதுதான். அவர்களுக்கு பயப்பட வேண்டாம், திகைக்கவும் வேண்டாம். ஆமென். யார் ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறாருன்னா யாருக்கும் நம்ம பயப்பட வேணாம், திகைக்கவும் வேண்டாம். உன் தேவனாகிய கர்த்தர் தாமே உன்னுடனே கூட வருகிறார். அவரை உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்னான். ஆமென். அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை, உன் கூடவே வருகிறார். கர்த்தர் தாமே உன் கூடவே வருகிறார். இந்த மாதம் ஃபுல்லா, ஜூலை மாதம் ஃபுல்லா கர்த்தர் நம்முடனே வருகிறார். ஹல்லேலூயா. ஆமென். கர்த்தர் நம்ம கூட இருக்கிறதுனால பயப்படாதீங்க, திகைக்கவும் வேண்டாம், எதுவும் பண்ண வேண்டாம். கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிற அவரை நோக்கி பார்த்தாலே எல்லாத்தையும் கொடுப்பாரு. அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடும். இந்த கண்களை மூடி ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, இந்த புதிய மாதத்துக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. இந்த ஜெபத்தை கேட்கிற ஒவ்வொருத்தருக்கும் இந்த வசனம், இந்த வாக்குத்தத்த வசனம் ஆண்டவரே ஆசீர்வாதமாக இருக்கட்டும் ஆண்டவரே. நீ அவர்களை பார்த்து திகைக்கவும் வேண்டாம், பயப்படவும் வேண்டாம் ஆண்டவரே. நீர் ஆண்டவரே உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்ன தேவனை உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. உன்னோடு கூட அவர் கர்த்தர் தாமே உன்னோடு கூட வருகிறார். இந்த வசனத்துக்காக ஸ்தோத்திரம். இந்த ஜூலை மாதம் முழுவதும் தெய்வ ஆவியானவர் எங்களோடு கூட நீர் வருகிறதை நாங்க உணரணும் ஆண்டவரே. வீட்டுல இருக்கிற அத்தனை பேருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம், காத்துக்கொள்ளுங்க. வீட்டுல ஒவ்வொருத்தருக்கும் ஆண்டவரே நீர் கூட சென்று அவங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஏசப்பா, வேலைக்கு போறவங்களுக்காக ஜெபிக்கிறோம், தங்களுடைய வியாபாரத்துக்கு போறவங்களுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. யாரை பார்த்து அவங்க பயப்படாதபடி, கலங்காதபடி ஆண்டவரே கர்த்தர் அவங்களோடு கூட இருக்கிறார் என்பதை உணரட்டும் இயேசு சுவாமி. பரலோக பிதாவே, இந்த அருமையான நேரத்துல இயேசு சுவாமி ஆண்டவரே ஒவ்வொருத்தரையும் ஆண்டவரே வாலிப பிள்ளைகளையும், ஸ்கூலுக்கு போற பிள்ளைகளையும், காலேஜ் போற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். வீட்டுல இருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தர் கூட இருந்து காத்துக்கொள்ளுங்க. ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறோம். ஐசியூல கஷ்டப்படுறவங்களுக்காக, வியாதியில கஷ்டப்படுறவங்களுக்காக, வலியில கஷ்டப்படுறவங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. பரிசுத்த தெய்வ ஆவியானவர் அவங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எதை பார்த்தும் பயப்படாதபடி இந்த மாதம் ஆண்டவரே அவங்களுக்கு ஒரு அற்புதத்தின் மாதமாக இருக்க கர்த்தர் உதவி செய்வீராக. தெய்வீக வல்லமை அவங்களுக்கு கொடுங்க ஆண்டவரே. போர்க்களத்துல இருக்கிறவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. தூர தேசங்களிலே படிக்க போயிருக்கிற பிள்ளைகளுக்காக ஆண்டவரே இயேசு சுவாமி, முக்கியமாக வேலை செய்யறவங்களுக்காக, தனிமையில இருக்கிறவர்களுக்காக, குடும்பங்கள் பிரிந்து இருக்கிறவர்களுக்காக, கணவன் மனைவி பிரிந்து இருக்கிறவர்களுக்காக இயேசுப்பா நாங்கள் ஜெபிக்கிறோம். தயவாய் இறங்கி இந்த மாதம் அவங்களுக்கு அற்புதம் நடக்கிற மாதமாக இருக்கட்டும். முக்கியமா அபகரிப்பினால அநேகருடைய சொத்துக்கள், பணங்கள், நகைகள் எல்லாமே அபகரித்து போனவங்கள அதை திரும்பி தரட்டும் ஆண்டவரே. இந்த ஜெபத்தை ஆண்டவரே நாங்கள் அர்ப்பணிக்கிறோம் ஐயா. இயேசு சுவாமி அநேகருக்கு போய் சேரட்டும் ஆண்டவரே.
ஆண்டவரே, ஒரு அற்புதத்தை செஞ்சு கொடுக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஐயா. கர்த்தர் அற்புதத்தின் தேவன் ஆண்டவரே, நீர் அற்புதங்களை செய்கிற தேவன் ஐயா. இந்த மாதம் அநேகருடைய வாழ்க்கையில கர்த்தர் என்னோடு கூட இருந்தார், என்னோடு கூட வந்தார், என்னை கைவிடல என்று சொல்லுகிற மாதமாய் இந்த மாதத்துல நாங்கள் உம்மை அனுபவிக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. காத்துக்கொள்ளுங்க, பலப்படுத்துங்க ஆண்டவரே. ஒவ்வொருத்தருக்கும் சந்தோஷம், சமாதானத்தை ஆண்டவரே நீர் ஒரு கிஃப்டா கொடுங்கப்பா. ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென். Have a blessed month and blessed day. கண்டிப்பா கர்த்தர் இது உங்களுக்கு இந்த வசனத்தை ஆசீர்வாதமாக்கி தருவார். Good bye.